Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, பூரி, நான்கான சைட் டிஷ் உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி, Aloo mutter gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பச்சை பட்டாணியை தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், 2 உருளைக்கிழங்கு, இது ரெண்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் உருளைக்கிழங்கை சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வதங்குற வரைக்கும் அதை வேக விடுங்க. இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 6 பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி, அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு டைம் வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பேஸ்ட்டு, அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க.
வந்து பாருங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வர டைமில் 10 முந்திரியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கிரேவி கூட சேர்த்துருங்க. இப்படி சேர்க்கும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ அது ஒரு கொதி வந்ததும் கடைசியில் கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நமக்கு Aloo mutter gravy ready. Try பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.